வந்து உங்களுக்கு நாம் தமிழர் கட்சியினருக்கு ஏதாவது பாதிப்பு கொடுக்குமா?
பயப்பட போகிறோம். எவனோ போகிற போக்குல அது எங்கள் தம்பி விஜய் இப்போ தான் பிறந்திருக்கு குழந்தை.
அப்படியெல்லாம் பாதிப்பெல்லாம் ஒன்றும் இல்லைங்க. பாதிப்புக்கு வாய்ப்பே இல்லைங்களா.
ஏன் அப்படி சொல்ல காரணம் என்னன்னா, உங்க ஓட்டு தான் பிரியும்னு சொல்றாங்க.
அது தவழணும், அப்புறம் நடக்கணும், அப்புறம் ஓடணும், பள்ளிக்கூடத்தில் சேர்க்கணும், நல்ல மார்க் வாங்கணும்.
அப்படியெல்லாம் இல்லைங்க. எங்களுக்கு வந்து தனி வாக்கு வங்கி, நாங்கள் வந்து தமிழர்களுடைய வழியில் வந்தவங்க.
ஏன்னா இவ்வளோ வளர்ச்சி இருக்குது.
எங்களுடைய அரசியல் பயணமே வேறு பயணம், அவருடைய கொள்கை வேறு, எங்களுடைய கொள்கை வேறு.
அதில் வந்து டெங்கு வருது, இளம்பிள்ளை வாதம் வருது, காலை நொண்டிக்குது, இதெல்லாம் இருக்குது.
எங்களை வந்து ஏற்றுக்கொண்டு தான் எங்கள் மக்கள் வந்து எங்கள் பின்னாடி, அண்ணன் பின்னாடி இருக்கிறாங்க.
இதெல்லாம் தப்பிச்சு என் தம்பி வந்தாதான் ஒரு அரசியலை, அதில்
அதனால் அது எங்கள் ஓட்டு பெரிய வாய்ப்பு இல்லை.
சீமான் அவர்கள் விஜய் அவர்களுக்கு நன்றி மறந்துட்டாரா?
நடிகராக இருக்கிறாப்புல. இதில் வந்து 1% கூட அரசியல் என் தம்பிக்கு தெரியாது.
சீமான் அவர்கள் நிறைய உதவி செஞ்சாரு, ஆனால் நன்றி மறந்துட்டாரு அப்படின்ற ஒரு விஷயம் இருக்கு, அதை எப்படி பாக்குறீங்க?
டைரக்டர் என்ன சொல்கிறானோ கேமராமேன் ஸ்டார்ட்னா நடிப்பாப்புல, கட்டுனா நிப்பாட்டுறாப்புல.
அப்படியெல்லாம் இல்லைங்க. அப்படியெல்லாம் இந்த ஊடகங்கள் அப்படி சொல்கிற விஷயங்கள்லாம் அப்படி எந்த ஒரு நன்றியும் அவர் செய்த மாதிரி இல்லை.
இதை என் தம்பிக்கு தெரியும். நாங்கள் 13 ஆண்டு காலமாக இந்த மண்ணில் மக்களை சந்தித்து ஒவ்வொரு
நாங்களும் அந்த மாதிரி உதவி கேட்குற நிலையெல்லாம் அண்ணன் இல்லை.
அவருக்கு வாழ்த்துக்கள் சொல்லிடுங்க உங்களுக்கு.
போராட்டம் போய் ஸ்டெர்லைட்டு, அப்புறம் வந்து கூடங்குள பிரச்சனை, அப்புறம் ஹைட்ரோ கார்பன் பிரச்சனை, அப்புறம் பரந்தூர் விமான நிலைய
இனிய பிறந்தநாள் வாழ்த்துக்கள் செந்தமிழ் சீமான் அண்ணன் அவர்கள் மேலும் மேலும் பல்லாண்டு வாழ வாழ்த்துகிறோம்.
நன்றி.
பிரச்சனை, அப்புறம் தம்பி இன்னும் வந்து ஊட்ட இட முடியும். 50 வயசு ஆகி போச்சு அவனுக்கு தெரிஞ்சுக்க வேணாமா? 50 வயசு ஆகி போச்சா? பால் புட்டி கொடுத்து, பால் குடி தம்பி, கொஞ்சம் பாலை குடி தம்பி, ஆறாறு ஆறு ஆறு அடிச்சானின்னு சொல்ல முடியும். தம்பிக்கிட்ட இப்படி சொன்னால் தான் நம்ம தம்பி கேட்கும்னு நாங்கள் சொல்கிறோம். நல்லதும் கெட்டதும் எங்கள் தம்பி எடுத்துக்கிறது நல்லது. ஆனால் எடுத்துக்கிட்டால் உன்னுடைய அரசியல் நல்லா இருக்கும். எடுக்கலையா 1000ல் 1 60ல் 31 போயிடுவேன், எனக்கு தெரியும். அதனால தான் நாங்கள் படித்து படித்து தள்ளி அடிச்சுக்கிறோம். எங்கள் அண்ணன் சீமா கேளு, கேட்டு நடந்துக்க, ஆரோக்கியமாக இருக்கும்.
கடைசியாக ஒன்று, அவரும் விஜய் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ சீமான் அவர்களுக்கு சகோதரர் அப்படின்னு சொல்லிட்டு பிறந்தநாள் வாழ்த்து தெரிவித்தார்.
ம் அவர் உணர்ந்துட்டார் தம்பி, என் தம்பி உணர்ந்துட்டாப்புல. யார்? விஜய். நம்ம அண்ணன் வந்து நமக்கு நல்லதை சொல்கிறது. இன்னைக்கு இருக்கிற இங்கே ஐயோயோ சீமா வந்தால் நம்ம வந்து இது ஊருக்கு வந்து நடைய கட்ட வேண்டியதான். என்ன மறுபடியும் வந்து தொழிலை வரை மறந்து விட்டோம். அது கூட சொன்னால் பயப்படுவானுங்க. கஸ்தூரி பாவம் படாத பாடு படி சொல்லிவிட்டு என்ன மறந்து எல்லா தொழிலும் மறந்து போச்சு. அதனால் வந்து மறுபடியும் நம்ம ஊருக்கு போகிற மாதிரி இருக்கும் அப்படின்னு அந்த பயத்தில் உங்களை அப்படி சொல்லிட்டாங்க, உங்களை இப்படி சொல்லிட்டாங்க, உங்களை இப்படி சொல்லிட்டாங்கன்னு சொல்கிறான். நான் நீ என்ன வேணாலும் சொல்லு, எங்கள் தம்பி கேட்டால் அரசியல் ஆரோக்கியமாக இருக்கும், தம்பிக்கு நல்ல ஒரு மரியாதை இருக்கும். இல்லையா தம்பி அங்கே கவிழ்ந்து போயிடுவார். அதை நாங்கள் சொல்கிறோம், அவ்வளவுதான்.
நன்றி.
ரைட்டா? நன்றி.
ஆனால் வந்து தம்பிங்கிற ஒரு முறையில தான் அவருக்கு அந்த கருத்தியல் ரீதியாக அறிவுரை சொல்கிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க.
ம் ம் ஆமாம்.
ஆனால் கொஞ்சம் காட்டமாக அறிவுரை தெரிவிச்சிட்டாரோ அப்படின்னு.
இல்லை, காட்டமாக இல்லைன்னா இப்போது நாங்கள்லாம் சத்தமாக பேசுறது, கத்தி பேசுறதெல்லாம் எங்களுக்கு பிடிக்காதுன்னு அவர் கத்தி தான் சத்தமாக தான் சொல்கிறாரு. எந்த ஒரு கருத்தையும் வந்து ஒரு 4 அறையிலேருந்தே சொல்லிடலாமே, இவ்வளோ பெரிய கூட்டம் எதுக்கு? இப்போ அவர் கட்சி ஆரம்பிக்கிறேன்னா அவர் வீட்டிலேயே ஒரு பெரிய கான்ஃபரன்ஸ் ஹாலை உருவாக்கி அங்கே நான் இந்த மாதிரி நான் தாவேக்கான ஒரு கட்சியை உருவாக்குறேன், அதுக்கு இதுதான் கட்சியோடைய நிறம், இதுதான் கட்சியோட கொடி, இதுதான் 4 செவற்றிலேயே வந்து அதை பிரகடனப்படுத்திட்டு போகலாமே. அவருக்கு ஏன் ஒரு கூட்டம் தேவைப்படுது? நான் இவ்வளோ ஒரு வலிமையான ஆட்களாக இருக்கோம், எங்கள் கட்சியில் இவ்வளோ பேர் உறுப்பினராக இருக்காங்க, எங்களுக்கு கீழே தொண்டர்களாக எத்தனை பேர் இருக்கு, எங்களுடைய கருத்து எத்தனை பேர் இருக்காங்க, இத்தனை 5 லட்சம் பேர் மத்தியில் இவர் பேசுகிறாரு அப்படின்னா அவர் கத்தி பேசுனாங்க. அந்த 5 லட்சம் பேரும் கேட்கணும் அப்படின்னா கூட அவர் கத்தி தாங்க பேசி ஆகணும். இவர் பேசுகிறதுலே பல முரண்கள் வந்து இவர் பேசுகிற அந்த மாநாட்டில் பேசுகிற கருத்துலேயே பல முரண்கள் இருக்குது. கத்தி பேசுகிறன்றாரு, ஆனால் இவரே கத்தி பேசுகிறாரு. கத்தி பேசுகிறதுனால இப்போ அண்ணன் சொல்கிற மாதிரி நாங்கள் வந்து ஏசி அறையிலேருந்து வரல, நாங்கள்லாம் ஏசி அறையிலேருந்து நாங்கள் இந்த கருத்துக்களெல்லாம் சொல்ல, நாங்கள் சிறையிலேருந்து தான், இது சிறையிலிருந்து வந்தவர்கள். நாங்கள் மக்களுடைய மக்களாக, மக்களுக்காக மக்களிடமிருந்தே வந்தவர்கள் நாங்கள். அப்ரகாம் சொல்கிற மாதிரி மக்களுக்காக மக்களிடத்திலே மக்களாக செய்ய ஆட்சி மக்களாட்சி, அதே மாதிரி அதே மக்களிலேருந்து வந்த ஒரு ஆள் நாங்கள். நாங்கள் வந்து இப்போ ஒரு 20 வருஷமாக ஒரு நடிகராக இருந்து, உச்ச நடிகராக இருந்து இந்த சம்பளத்தெல்லாம் விட்டு வர்றது அதெல்லாம் இல்லை. அவருக்கு ஏதோ ஒன்று தேவைப்படுது. அவர் சொத்தை பாதுகாக்கவோ இல்லை அவருடைய உடைமையை பாதுகாக்கவோ இல்லை அவரை பாதுகாத்துக்கவோ ஒரு அரசியல் அங்கீகாரத்தை, அரசியல் என்பது அனைத்து மக்களுக்குமானது. அரசியல் என்பது வந்து ஒரு மற்றவங்க மேலே வந்து அதிகாரத்தை செலுத்துகிற விவகாரம் இல்லை. அந்த அதிகாரம் வலிமையானது. அந்த அதிகாரத்தை நோக்கி தான் நாம் தமிழர் கட்சி பயணிக்கிறோம். இதில் எல்லாருமே ஒன்று தான். நீங்கள் இவ்வளோ பேர் பேட்டி எடுக்கிறீங்க, எல்லாருமே நம்ம வந்து கொள்கையோ கருத்துக்களையோ தான் பேசுகிறோம். விஜய் வந்து எங்களுக்கு எதிரானவர் இல்லை, விஜய்க்கு நாங்களும் எதிரானவர்கள் இல்லை. அண்ணன் சொல்கிற கருத்து ஒன்று திராவிடமாக இரு, இல்லை தமிழ் தேசியமாக இரு. நீங்கள் வந்து உங்கள் கட்சியில் திராவிடன்ற வார்த்தையை அகற்றினதுக்கு காரணமே சீமானண்ணன் தான். இல்லைன்னா நாம் தமிழர் கட்சி வராமல் இருந்தால், சீமானண்ணன் வராமல் இருந்தால் மற்றும் ஒரு திராவிட கட்சியாக இருந்துங்க தவெக, இல்லை தமிழ்நாடு வேறு ஏதாவது ஒரு கழகமாக இருந்திருக்கு, தமிழ்நாடு திராவிட கழகமாக ஒரு கழகத்தை உருவாக்கியிருப்பார். இங்கே அண்ணன் சீமான் வருகைக்கு பின்பு தான் இங்கே திராவிடனா என்ன, தமிழ் தேசியம் என்னன்னா, தமிழர்னா யாருன்றது. இது நாள் வரைக்கும் திராவிடம் தமிழர்கள் தான் திராவிடனுங்க. இப்போ கல்யாணம் தான் திராவிடன்னு பேசுகிறாங்க. அந்த மாதிரி திராவிடன்றது ஒன்றும் இல்லாத ஒரு சித்தாந்தம், இவர்களாக உருவாக்கக்கூடிய ஒரு சித்தாந்தம். திராவிடன்றது ஒரு சித்தாந்தமோ இனமோ மொழியோ மதமோ எதுவுமே இல்லைங்க திராவிடன்றது. அதனால் வந்து அண்ணன் சொல்ற மாதிரி ஒன்று இந்த பக்கம் இரு, ஒன்று இந்த பக்கம் இரு, ஒன்று திராவிடமாகவே கூட இருந்துரு, திராவிட மாடல் மாதிரி நீயே ஒரு மாடலை உருவாக்கி இருந்துரு திராவிடத்தில். ஆனால் தமிழரும் திராவிடத்தையோ ஒன்று நல்லா சொல்லாத. நீ போய் மலையாளி கிட்ட போய் நீ திராவிடன் சொல்லு, உன்னுடைய படம் ஓடாது. இது ஆந்திராவில் போய் திராவிடன் சொல்லு, உன்னுடைய பருப்பு வேகாது. இங்கே தமிழ்நாட்டில் மட்டும் வந்தவன் போனவெல்லாம் ஆனதுனால இங்கே தமிழர்கள் தான் திராவிடர்கள், திராவிடர்கள் தான் தமிழர்ன்ற ஒரு மாயை உருவாக்கினே இருக்க கட்டமைக்கிறாங்க.